Delta Weatherman வானிலை ஊடக நேயர்களுக்கு காலை வணக்கம். ஜனவரி பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விரிவான வானிலை அனுமானம். இதுவரைக்கும் Delta Weatherman வானிலை ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், அடுத்தடுத்த அறிக்கைகளை தவறாமல் பெறுவதற்கு பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். இன்றைய காணொலியில நாளை முதல் முதல் சுற்று குளிர்கால மழை தமிழகத்தில் துவங்க இருக்கிறது. தற்போது தமிழகத்தில் கடந்த பத்து நாட்களாக நிலவி வந்த பனிப்பொழிவு குறைந்து மழை வானிலை திரும்பும் என எதிர்பார்க்கப்படுது. இது குறித்து தான் விரிவாக பார்க்க இருக்கிறோம். வானிலை அமைப்பு பொறுத்தளவிற்கு தற்போது தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதியில் நிலவி வந்த காற்று சுழற்சி மேற்கு நோக்கி நகர்ந்து தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் காற்று சுழற்சியாக நிலவி வருகிறது. இந்த காற்று சுழற்சியுடன் இணைந்த கீழ்திசை காற்றின் ஊடுருவலும் தென்மேற்கு வங்கக்கடல் வரைக்கும் நீடித்து காணப்படுகிறது. அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் இலங்கையை ஒட்டிய கடல் பகுதிக்கு இந்த காற்று சுழற்சி நகரும் என எதிர்பார்க்கப்படுது. இதன் விளைவாக நாளை ஜனவரி பதினோராம் தேதி முதல் தமிழகத்தில் மழை வானிலை தமிழகத்தில் மீண்டும் திரும்பும். அதே போல இரவு அதிகாலை நேரத்தில் நிலவக்கூடிய பனிப்பொழிவின் தாக்கம் படிப்படியாக நாளை முதல் குறைய தொடங்கும் என எதிர்பார்க்கப்படுது. நாளை ஜனவரி பதினொன்னு, பனிரெண்டு, பதிமூன்று ஆகிய தேதிகளில் தமிழகத்தின் கடலோர மாவட்டங்களில் பரவலாக மிதமானது முதல் சற்றே கனமழையும் ஒரு சில இடங்கள்ல கனமழையும் பதிவாகும். குறிப்பாக கடலோர மாவட்டங்களான சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, புதுச்சேரி, விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி போன்ற தமிழகத்தின் அனைத்து கடலோர மாவட்டங்கள்லையும் இந்த சுற்றுல பரவலாக மிதமானது முதல் சற்றே கனமழையும் ஒரு சில இடங்கள்ல கனமழைக்கும் வாய்ப்புகள் இருக்கு. நாளை ஜனவரி பதினோராம் தேதி டெல்டா மாவட்டங்கள்ல படிப்படியாக மழை தொடங்கி அது வட மாவட்டங்களுக்கும் பிறகு தென் மாவட்டங்கள் நோக்கியும் பரவலாகும் என எதிர்பார்க்கப்படுது. ஒட்டுமொத்தமாக தமிழகத்தின் உள் மாவட்டங்கள் மற்றும் மேற்கு மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள்ல ஜனவரி பனிரெண்டு, பதிமூன்று ஆகிய தேதிகள்ல மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஒட்டுமொத்த தமிழகத்திற்குமே இந்த குளிர்கால மழையின் முதல் சுற்று மழை பரவலாக மழை கொடுக்கும் என எதிர்பார்க்கப்படுது. இதில் குறிப்பாக வட மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்கள் மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய தென் மாவட்டங்களின் கடலோர பகுதிகளில் ஓரிரு இடங்கள்ல பலத்த மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஜனவரி பதினோராம் தேதி இரவு, பனிரெண்டாம் தேதி பனிரெண்டாம் தேதி பகல் நேரத்துல இந்த மழைப்பொழிவு நாளைய தினம் தொடங்கி பதிமூன்றாம் தேதி வரைக்கும் நீடிக்கும். இது ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலமோ புயல் சின்னம் போன்ற அமைப்போ இல்ல, ஒரு பெரிய மழைப்பொழிவுக்கான வாய்ப்புகள் இல்லை. இது இதன் காரணமாக பெரும் மழைப்பொழிவோ இல்லை பெரும் தாக்கமோ இருக்காது. அதே சமயத்தில் விவசாயிகள், அறுவடைக்கு தயாரான விவசாயிகள், அதே போல அறுவடை பணிகளில் ஈடுபட்டு வரும் விவசாயிகள் அறுவடை செய்யும் தாய தானியங்களை மழைச்சாரல் படாதவாறு பத்திரப்படுத்தி வைக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
தற்போதைய நிலையில அறுவடைக்கு தயாராகி இருக்கக்கூடிய பயிர்கள் ஒரு சில இடங்கள்ல பாதிப்படைவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா தரை காற்றுடன் கூடிய மழைப்பொழிவாக பதிவாகும் போது இந்த அறுவடைக்கு தயாரான பயிர்கள் சாய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதன் காரணமா விவசாயிகள் சற்று எச்சரிக்கையாக இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அதே போல தமிழக விவசாயிகள் நாளை ஜனவரி பதினோராம் தேதி தொடங்கி பதினைந்தாம் தேதி வரையிலான காலகட்டத்தில் தமிழகத்தில் அறுவடை பணிகளை தற்காலிகமாக நிறுத்தி வைப்பது நல்லது. மீண்டும் ஜனவரி பதினாறு அல்லது பதினேழாம் தேதி வாக்குல அறுவடை பணிகளை மீண்டும் தொடங்குவதற்கான சாதக சூழல் உருவாகும் என எதிர்பார்க்கப்படுது. குளிர்கால பயிர்கள் விதைப்பவர்களும் நாளை ஜனவரி பதினோராம் தேதி முதல் ஜனவரி பதினாறாம் தேதி வரைக்கும் தங்களது விதைப்பு பணிகளை தள்ளி வைப்பது, ஒத்தி வைப்பது நல்லது. உளுந்து, எள்ளு, அதே போல வேர்க்கடலை, மற்ற மற்றபடி பருத்தி, சோளம், வெங்காயம், தக்காளி போன்றவை விதைக்க திட்டமிட்டிருப்பவர்கள் அடுத்த ஐந்தாறு நாட்களுக்கு விதைப்பு பணிகளை தள்ளி வைப்பது நல்லது. மீனவர்களை பொறுத்தளவு பொறுத்தளவிற்கு எந்தவித எச்சரிக்கையும் இல்லை. அதே சமயத்தில் காற்று சுழற்சியின் விளைவாக கடல் பகுதியில் காற்றின் வேகம் சற்றே இயல்புக்கு மாறாக இருக்கக்கூடும். அதன் காரணமாக கடலுக்கு செல்லும் மீனவர்கள் சற்றே எச்சரிக்கையாக இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. ஓரிரு இடங்கள்ல கடலோர பகுதிகளில் பலத்த மழைக்கும் வாய்ப்புகள் இருக்கு. குறிப்பாக சென்னை மற்றும் புறநகர் மாவட்டங்கள்ல ஜனவரி பனிரெண்டாம் தேதி பரவலான மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த மழைப்பொழிவு தமிழகத்தின் அனைத்து பகுதிகளுக்கும் நிலத்தடி நீர்மட்டத்தை உயர்த்தும் அளவிற்கும், நீர்நிலைகள் ஏற்கனவே நிரம்பி இருக்கு. அந்த நீர்நிலைகள்ல சற்று குறைந்திருக்கும் நீரை மீண்டும் வந்து அதாவது முழு மட்டத்துக்கு கொண்டு வரும் அளவிற்கும் மழைப்பொழிவு அமையுமே தவிர பாதிக்கும் மழையாக அமையாது. விவசாயிகளுக்கு மட்டுமே இது ஒரு இடையூறு கொடுக்கும் மழையாகவும் விவசாயிகளுக்கு சற்று பாதிப்பை ஏற்படுத்தும் மழையாகவும் அமையும் என எதிர்பார்க்கப்படுது. நன்றி.